Welcome to 2K ACADEMY நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, unit 8 and 9 திருக்குறள் தொடர்பாக கேட்கப்பட்ட வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 100 கொஸ்டினுக்கு மேலே வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து 2-3 பார்ட்டாக தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போன பார்ட்லேயே சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து 33 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ அந்த பார்ட்டை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயோ அல்லது ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயோ நான் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெக்சிடாக இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு வந்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. 2019 to 2024 வரைக்கும் இருக்க unit 8 and 9 திருக்குறள் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்ட் பார்த்தாச்சு, இது வந்து செகண்ட் பார்ட்டு. ஃபஸ்ட்டு பார்ட்டோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனோட சொல்லிட்டேன். ஓகேவா நண்பர்களே? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்துட்டு unit 8 and திருக்குறள் வந்துட்டு ஒரு நண்பர் வந்து நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தார், இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இது போல் நிறையா போடுங்கன்னு சொல்லியிருந்தார். ஸோ நம்ம செகண்ட் பார்ட் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். அந்த நண்பருடைய கமெண்ட் பார்த்துட்டு நம்ம வந்துட்டு உடனடியாக வந்து இந்த இதை அப்லோட் பண்ணுறோம். ஸோ அது மூலம் உங்களுக்கும் ஏதாவது நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், அன்னைக்கே அப்லோட் பண்ணுவோம்னு நான் எல்லா வீடியோலுமே சொல்லியிருக்கேன். ஸோ அந்த நண்பருக்கு ரொம்ப நன்றி. நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இது போல் போடுங்க, நிறையா போடுங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்தார் ஹரி அப்படின்ற நண்பர். ஸோ அவருக்காக தான் வந்துட்டு உடனே போடுறோம். நமக்காக பார்த்துட்டு ஒருத்தவங்க நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு போடுங்கன்னு கேட்குறாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அந்த நண்பருக்கு நன்றி. ஸோ நீங்களும் பார்த்து யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா இல்லை உங்களுக்கு குறை இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட்டில் தெரிவிங்க, நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால் சொல்லிக்கோங்க. நீங்களும் நானும் வந்துட்டு அதை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா நண்பர்களே? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பலகற்றும் 33 கொஸ்டின் பார்த்தாச்சு. இது 34வது கொஸ்டின். பலகற்றும் அறிவிலாதார் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் பி உலகத்தோடு ஒத்து நடக்காதவரை என்பது இதற்கு சரியான விடை நண்பர்களே. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஓகேவா? உலகத்தோடு ஒத்து வாழாதவரை என்பது இதற்கு சரியான விடை. 10th புக்கில் இருக்குது, பார்த்துக்கோங்க. டேஷ் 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 இம்மூன்றும். ஸோ இந்த வீடியோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறீங்கன்னா சாரி முதல்ல சொல்ல மாட்டேன். இது வந்துட்டு தமிழ், அதாவது 100 மார்க்கில் தமிழ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கிட்டு கேட்ட திருக்குறள் வினாக்கள் வந்து இங்கே வராது. இது வந்து ஜிகே சைடு மட்டும் நான் சொல்கிறது. மிச்சம் 100 கொஸ்டின்ஸ், அதாவது ஜிகே சைடில் unit 8 and 9 இருக்குது பார்த்தீங்களா, அந்த திருக்குறள் வினாக்கள் மட்டும் தான் இங்கே வரும். ஸோ அந்த நீங்கள் ஃபஸ்ட்டு 100 பார்ட் தமிழ் இருக்குது பாருங்கள், அதுனா தனியாக நான் தமிழ் வீடியோஸாக போட்டிருப்பேன். இது வந்து unit 8 and ரிலேட்டடாக கேட்டது நண்பர்களே. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து டேஷ் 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 இம்மூன்றும் நீங்கா நிலநாள் பகவர்க்கு. மேற்காணும் திருக்குறளில் இடம்பெறும் இம்மூன்றும் என்னும் சொல் குறிப்பவை. இம்மூன்றும் என்னும் சொல் எதை குறிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. தூங்காமை, கல்வி, துணிவு. தூங்காமல் இருக்கணும். ஆனால் தூங்காமல், அதாவது ரொம்ப தூக்கத்தை விரும்பக்கூடாது இந்த குறளை வள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்து கல்வி, ஆப்ஷன் சி சரியான விடை. கல்வி இருக்கணும். அடுத்து கல்வியும் தூங்காமல் இருந்தால் துணிவு, நமக்கு ஒரு துணிவு, அதாவது என்ன அது ஒரு இது இருக்கணும், துணிவு இருக்கணும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. இது மூன்றும் நீங்கா நிலநாள் பவருக்கு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்த கொஸ்டின், டேஸ் இரண்டும் தாங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். மேற்காணும் திருக்குறளில் எவ்விளைவுகள் நடைபெறாது என கூறுகிறது என்று கூறுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா தானம் தவம் என்பது சரியான விடை. தானம் தவம் இரண்டும் தாங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் இதில் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த கொஸ்டின், சமய நடுநிலை பண்பு கொண்டது திருக்குறள் என்பார், இக்கூற்று காரணம் என்னன்னு கேட்குறாங்க. அனைத்தும் சரி என்பது சரியான விடை. ஸோ நாளையும் ரீட் பண்ணிட்டு போயிடலாம் நண்பர்களே. எல்லா சமயத்தவரும் இது எம் நூல் என்று கூறும் சிறப்பு பெற்றதால். எல்லாம் ஆமாம், திருக்குறள் வந்து என்ன சமயம் அப்படின்ற கருத்து வந்து ஒரு சர்ச்சைக்குரிய கொஸ்டினாக தான் இருக்குது. ஆனால் சிலர் வந்து என்ன சொல்ற, பெரும்பாலான அறிஞர்கள் வந்து சமண சமயம் சார்ந்தது சொல்லியிருக்காங்க. ஆனால் அது சமணம்ன்றது உறுதிப்படுத்தப்படலை, எந்த சமயம்ன்றது ஒரு இதாக தான் இருக்குது. ஸோ எல்லா சமயத்தவரும் எம் நூல் எப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு தமிழ் நூல்ன்றதை யாரும் மறந்துடாதீங்க. கடவுள் உண்டு என்பவர் மட்டுமின்றி இல்லை என்பாரும் உவந்து ஏற்கும் சிறப்பு பெற்றதால். கடவுள் இருக்குது, கடவுள் இல்லை, ரெண்டு பேருமே வந்து திருக்குறள் வந்து சொல்கிறாங்க, ஓகேவா அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இனம், ஜாதி, சமயம், வகுப்பு எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதால், எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட ஒரு நூல். ஸோ எல்லாமே சரிதானே, உங்களுக்கு ரீட் பண்ணால் தெரியும் நான் நம்புகிறேன். மனித இனத்திற்கு பொதுவான ஒழுக்கமும் அறிவும் அறிவுறுத்தப்படுது. இதனால தான் வந்து திருக்குறள் என்ன சொல்கிறாங்கன்னா எல்லா மதத்துக்கும் பொதுவான நூல் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. டேஸ் செருணர் செருக்கருக்கும் எஃகது நீர் கூறியதில் என வள்ளுவர் குறிப்பிடுவது எதை குறிப்பிடுகிறார் வள்ளுவர் அப்படின்னு கேட்குறாங்க. செல்வத்தை குறிப்பிடுறாரு. ஆப்ஷன் ஏ சரியான விடை. செல்வம் செருணர் செருக்கருக்கும் எஃகது நீர் கூறியதில் என்பதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து, எல்லா உயிர்களாலும் கைகூப்பி தொழில் படுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கொல்லான் புலால் மறுத்தான். கொல்லான் புலால் மறுத்தான் எல்லா உயிர்களாலும் கைகூப்பி தொழில் படுபவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா நண்பர்களே, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. திருக்குறள் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து, நூலோர் தொகுத்த அறங்களுள் தலையாய அறமாக திகழ்வது எது என திருக்குறள் வலியுறுத்துகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா பகிர்ந்துண்டு உயிர்களை பாதுகாத்தல். இது பல டைம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அதாவது தான்கிட்ட இருக்க அந்த உணவு வந்து பகிர்ந்து எவன் ஒருத்தன் சாப்பிட்றானோ அவனுக்கு வந்து அதை என்ன சொல்கிறார் வள்ளுவர்னா, நம்ம செய்யக்கூடிய அறம் செய்வோம்ல, அந்த அறங்களெல்லாம் தலையாய அறம்னா அதுதான் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து இதில் சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. இந்த கொஸ்டின் கொஞ்சம் பிரிண்டிங் சரியில்லை, ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க நண்பர்களே, நான் கொஞ்சம் ரீட் பண்ணுறேன். மன உடன்பாடு இல்லாதவரோடு சேர்ந்து வாழும் வாழ்க்கை எதனோடு தங்கி இருந்து வருந்துவதற்கு ஒப்பாகும். என்னோட பாருங்க, மன உடன்பாடு இல்லாதவரோடு சேர்ந்து வாழும் வாழ்க்கை எதனோடு தங்கியிருந்து வாழ்வதற்கு ஒப்பாகும்? பாம்பு. ஆன்சர் ஏ சரியான விடை. பாம்பு என்பது இதற்கு சரியான விடை. பாம்பு என்பது இதற்கு சரியான விடை நண்பர்களே. சார் ஏன் அப்படி பிரிண்ட்டு மிஸ் ஆயிருக்குன்னா, நாங்கள் எல்லா ஒவ்வொரு கொஸ்டினாக கட் பண்ணி கட் பண்ணி இது வைக்கணும் ப்ரோ நண்பர்களே. ஸோ அதனால் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மன உடன்பாடு இல்லாதவரோடு சேர்ந்து வாழ்க்கை அதே ரிப்பீட்டாக வச்சுருக்கேன். ஸோ அது நல்லா இல்லைனால நான் மறுபடியும் வச்சுட்டேன் போல். ஓகே, அடுத்த கொஸ்டின், ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து சரியாக தெரியல, இருந்தாலும் பார்த்துக்கோங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கரெக்டாக ரீட் பண்ணுறேன் நண்பர்களே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மரங்கள் தமக்காக வாழாதே பிறருக்காகவே வாழ்கின்றன. இந்த ஜீவன்களுக்கு மனிதர்கள் செய்யும் கொடுமை இழுத்தும் பறித்தும் வெட்டியும் வளைத்தும் உடைத்தும் முடமாக்கி விடுகிறார்கள். அடியோடு வெட்டி அமிழ்தே விடுகிறார்களே. இப்படி கொடுமை செய்யும் மனிதர்களுக்கு தாவரங்கள் புகட்டும் பாடம் ஒப்பற்ற உயர்ந்த பாடம். இதுக்கு விட என்னன்னா, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். அதாவது இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்றத வந்து நம்ம மரம் வந்து நம்ம கற்றுக் கொடுக்குது அப்படின்றத வந்து வள்ளுவர் வந்து இதில் சொல்லியிருக்காரு. ஓகேவா நண்பர்களே? அடுத்த கொஸ்டின், ஞானம் கருதியினும் கைகூடும். மேற்கூறிய திருக்குறளின்படி வள்ளுவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினால் அவர் எந்த இரண்டையும் அறிந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொன்னா ஆப்ஷன் ரெண்டில் இருக்கு பாருங்க, காலமும் இடமும். அதுதான் சரியான விடையாக இருக்கும். ஆப்ஷன் பி, காலத்தையும் இடத்தையும் அறிந்து செயல்பட்டால் இந்த உலகத்தையே அறிய விரும்பினாலும் கைகூடும் அப்படின்னு சொல்லி காலம் அறிதல் அப்படின்னு டாப்பிக்கில் வந்து திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அடுத்து, இருபுணலும் வாய்த்த மலையும் வருபுணலும் வல்லானும் நாட்டிற்கு உறுப்பு. இந்த திருக்குறளில் இருபுணல் என்பது யாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த திருக்குறளில் இருபுணல் என்பது மழைநீர், கிணற்று நீர். ஆப்ஷன் சி என்பது சரியான விடை. மழைநீரையும் கிணற்று நீரையும் தான் வள்ளுவர் சொல்றாரு. இது ரெண்டும் வாய்ந்த மலையும் வருபுணலும் வல்லானும் நாட்டிற்கு உறுப்பு அப்படின்ற மணிக்க வள்ளுவர் வந்து இதில் சொல்லியிருக்காரு நண்பர்களே. அடுத்த கொஸ்டின் ஆப்ஷன் சி இதுக்கு வந்து விடை. டேஸ் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. எவ்வாறு ஒரு செயலில் ஈடுபட வேண்டும் என திருவள்ளுவர் மேற்கூறிய குறளில் அறிவுறுத்துகிறார்னா, இது பல டைம் வந்து கேட்டிருக்காங்க. நம்மளோட சேனல் தொடர்ந்து பார்த்துறவங்களுக்கு தெரியும். நம்ம தமிழ்லையும் இதை சொல்லியிருக்கோம், ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கோம். இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் இந்த கொஸ்டின் வந்திருக்கும். ஸோ நன்றாக சிந்தித்து அதற்கு பிறகு ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி நன்றாக சிந்தித்து அதற்கு பிறகு அந்த செயலை தொடங்க வேண்டும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்து, பிறப்பென்னும் பேதைமை நீங்கா சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது டேஸ். அப்படி சிறப்பென்னும் செம்பொருள் காண உறுதுணையாவது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அறிவு என்பது இதற்கு சரியான விடை. பிறப்பென்னும் பேதைமை நீங்கா சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது, சிறப்பென்னும் செம்பொருள் காண உறுதுணையாவது என்னன்னு கேட்டாங்கன்னா அறிவு என்பது சரியான விடை. ஒருவனுக்கு சிறந்த அணிகலனாக இருப்பவை என வள்ளுவர் எவற்றை கூறுகிறார் அப்படின்னா ஆப்ஷன் பி, பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு அணிகலன்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லிப்பார். சிக்ஸ்த்து நியூ புக்லேயே இந்த இது இருக்குது. நாட்டிற்கு அணிகலன்களானவற்றுள் வள்ளுவர் எந்த வரிசையில் தந்துள்ளார்? இது அதாவது இது எல்லாமே நாட்டுக்கு அணிகலன்களாக தான். அதை வள்ளுவர் என்ன வரிசையில் சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ என்பது சரியான விடை. ஃபஸ்ட்டு 4, மொதல் பிணியின்மை, மொதல் ஒரு நாட்டில் நோய் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து அந்த நாட்டுக்கு காசு, அதாவது செல்வம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அஞ்சாவது விளைவா, அடுத்து அஞ்சாவது வந்து விளைவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இன்பம், அது வந்து கடைசி நாலாவது. அஞ்சாவது கடைசியாக பார்த்தோம்னா ஏமம். இது வந்து ஐந்தும் தான் இந்த ஆர்டரில் தான் வந்து வள்ளுவர் வந்து நாட்டிற்கு அணிகலன்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நம்ம 2019 to 24 வரைக்கும் கட் பண்ணனால ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் இதாக இருக்குது நண்பர்களே. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின்ஸ் இன்னும் கொஞ்சம் நான் தெளிவாக ஃபோட்டோ எடுக்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தெளிவாக தான் எடுத்து வச்சுருந்தேன்.
தந்தை மகனுக்காற்றும் நன்றி என்னும் திருக்குறளில் படி தந்தை மகனுக்கு செய்யும் நன்றி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இது ரிப்பீட்டட் கொஸ்டின். அவையில் முந்தி பாருங்க, ஆமாம் அதான் அவையில் முந்தி இருக்க செய்தல் என்பது சரியான விடை நினைக்கிறேன், பார்த்துடலாம். ஆமாம் நண்பர்களே, அவையில் முந்தி இருக்கிறது என்பது சரியான விடை. தந்தை மகன் காற்றும் நன்றின்னு என்ன சொல்கிறாங்க? அதாவது கற்றோர் அவையில் முந்தி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே வெறும் அவையில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இவ்வடிகள் உணர்த்தும் பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா பொறையுடைமை, அதாவது பொறுமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, அதாவது நிலம் தன்னை தோண்டுவரை பொறுத்துக் கொள்வது போல நாமும் நம்ம இகழ்வரை பொறுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து இது ஒரு பொறுத்துக. இது ஏன் அப்படின்னா கொஸ்டின்லேயே இப்படி தான் நம்மள இருந்துச்சு. ஸோ நான் முடிஞ்சதை கரெக்டாக தான் ஃபோட்டோ எடுத்தேன். நிறையா கொஸ்டின்ஸ் இப்படி தான் வந்திருக்கா, கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க, சாரி. அடுத்து நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோஸ் நல்லா பண்ணிடுவேன், ஃபோட்டோ பண்ணிடுவேன். இந்த ஃபோட்டோ மட்டும் இப்படி இருக்குது. இறையாண்மை அப்படின்னா என்ன கேட்டாங்கன்னா முற்றிலும் அரசியல் சுதந்திரம் மற்றும் இறை அதிகாரம் என்பது இதற்கு சரியான விடை. ஆப்ஷன் 4ல் இருப்பாங்க. அடுத்து பொது நல கோட்பாடு, எல்லாவித வேற்றுமையும் தகர்க்க சமூக மாற்றத்தை உருவாக்குதல் என்பது சரியான விடை. எல்லாவித வேற்றுமையும் தகர்க்க சமூக மாற்றத்தை உருவாக்குதல். மதச்சார்பற்ற அப்படின்னு என்னன்னா எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம், பறைசாற்றலாம் அப்படின்ற சுதந்திரம். ஜனநாயகம் அப்படின்னா மக்களால் மக்களுக்காக மக்களை செய்யும் ஆட்சி. இது எல்லாமே திருக்குறளில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான். ஸோ அதான் வச்சுருக்கோம். ஆப்ஷன் ஏ என்பது சரியான விடை. பீலிப்பை சாகாடும் அச்சிடும் அப்பண்டம் சால மிகுத்து பயன். இக்குறளில் வழி திருவள்ளுவர் கூறும் அறிவுரை என்னங்கிறான்னா தான் சக்தியின் அளவை கடத்தல் கூடாது, தன் சக்தியின் அளவை கடத்தல் கூடாது அப்படின்னு சொல்லி இந்த குறளை வந்து சொல்லியிருக்காரு. சரியானதை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருக்குறள் அறிவையும் கல்வியையும் வலியுறுத்துகிறது, இது சரியா அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆமாங்க, திருக்குறள் அறிவையும் கல்வியும் சொல்கிறாங்களே. அடுத்து குறள் மதத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது, இது தவறான கூற்று. குறள் எந்த ஒரு மதத்தையுமே சொல்ல மாட்டாங்க. அடுத்து குறள் கலை மற்றும் நடனத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. குறள் கலை மற்றும் மதத்தை வலியுறுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே, அப்படிலாம் கிடையாது. ஸோ இதுவும் தப்பு. அடுத்து குறள் வாய்மையையும் அடக்கத்தையும், ஆமாம் வாய்மையை சொல்லுது, அடக்கத்தை சொல்லுது. ஸோ இதுவும் சரி. ஸோ ஒன்று நாளும் சரி. எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் சி என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின், இந்திய பாரம்பரியம் என்பது விருந்தோம்பல், ஈகை, நட்பு, அன்பு, பெற்றோரையும் மற்றும் பெரியவர்களையும் மதித்தல் மற்றும் சகிப்புத்தன்மையை வலியுறுத்துவதாகும். இந்திய பாரம்பரியம் என்பது விருந்தோம்பல், ஈகை, நட்பு, அன்பு, பெற்றோரையும் மற்றும் பெரியவர்களையும் மதித்து மற்றும் சகிப்புத்தன்மை வலியுறுத்துவதாகும். மேற்கூறிய பண்புகள் வேற்றுமைகளை மறந்து மக்கள் ஒற்றுமை வாழ உதவுகின்றன அப்படிங்கிறனா ஆப்ஷன் ஏ கூற்றும் காரணமும் சரி, காரணம் சொல்லி தான் சரியாக விளக்கமே சரியான விடை. இது திருக்குறள்னு கேட்கப்பட்ட கேள்விகள் ரிலேட்டடாக கேட்கப்பட்டது. ஸோ அதை வச்சுக்கிட்டோம் நண்பர்களே. ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. திருக்குறளை தேர்க, அதாவது ஒரு இதை கொடுத்துட்டு கேட்டிருக்காங்க. உண்மையான துறவிகள் வேடம் போட வேண்டிய தேவையில்லை, உலகம் பழிக்கின்ற தவறான செயல்களை ஒழித்து விடுவது ஒன்றே துறவிகளுக்கு வேண்டுவது. இது வந்து என்ன இந்த லைன் கொடுத்துருக்காங்களாங்க, என்ன பாருங்களேன். அதாவது உண்மையான துறவிகள் வேடம் போட வேண்டிய தேவையில்லை, உலகம் பழிக்கின்ற தவறான செயல்களை ஒழித்து விடுவது ஒன்றே துறவிகளுக்கு வேண்டுவது. இது இந்த லைனுக்கு ஏற்ற வேர்டு என்ன, அந்த குறள் என்ன கேட்குறாங்க.
அதாவது மலித்தலும் தீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். ஆப்ஷன் டி தான் வந்து இதற்கு சரியான விடை நண்பர்களே. ஸோ அந்த குறள் நல்லா பார்த்துக்கோங்க. கொக்கக்க கூம்பும் பருவத்து என்ற குறளில் அதை போன்று காரியத்தை முடிக்க வேண்டுமென்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படிங்கிறாங்க. சாரி, எதை போன்று காரியத்தை முடிக்க வேண்டும் கேட்டார்னா ஆப்ஷன் ஏ கொக்கு போன்று நம்ம காரியத்தை முடிக்க வேண்டும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். கொக்கு போன்று நம்ம காரியத்தை முடிக்க வேண்டும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் என்பது இதற்கு சரியான விடை. அடுத்த கொஸ்டின், ஞாலத்தின் மானப்பெரிது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா தக்க காலத்தில் செய்யப்படும் உதவி. அதாவது நமக்கு நம்ம ரொம்ப நம்ம நல்லா தான் இருக்கோம், இந்த டயத்தில் நமக்கு ஒரு உதவி செய்கிறாங்க ஒருத்தவங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், இந்த டயத்தில் நம்ம உதவி செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு தக்க காலத்தில் செய்யப்பட உதவி வந்து ஞானத்தின் இந்த உலகத்தை விட பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா நண்பர்களே? அது வள்ளுவர் சொல்கிறார். இது கொஞ்சம் நிறையா கேட்ட விஷயம் தான். திருவள்ளுவர் தமது குடும்ப வாழ்க்கையின் முக்கியமான கொள்கையாக வலியுறுத்துவது என்ன கேட்டாங்கன்னா, வள்ளுவர் வந்து குடும்ப வாழ்க்கையின் முக்கியமான கருவியாக அன்பை தான் சொல்கிறார். ஓகேவா? வள்ளுவர் வந்து குடும்ப வாழ்க்கையின் முக்கியமான கருவியாக எதை கூறுகிறார் அப்படின்னு கேட்டோம்னா அன்பு. குடும்பத்தை வந்து அன்பு நிறைஞ்சிருக்கணும்னு சொன்னவர் வள்ளுவர். அடுத்து திருக்குறளின் சில பகுதிகளை முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க துணிந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. மொத மொத நம்ம ஜிஎஃப் வந்து இது பண்ணார் தான், ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா option D Nathaniel Edward Kindersley அப்படின்றவர் தான் வந்துட்டு நேதானியல் எட்வர்ட் கிண்டர்ஸ்லி. இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்க கொஸ்டின், ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆங்கிலத்தை மொழிபெயர்க்க முயற்சி பண்ண வராங்க அவர். அடுத்து நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் தொடர்பு, யாருடைய தொடர்பு இன்பம் தரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பண்புடையாளர் தொடர்பு. அந்த குறளை அப்படியே கேட்டிருக்காங்க. நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்புன்னு சொல்லியிருப்பாங்க அந்த குறள். ஸோ அந்த குறளை வந்து ஆப்ஷன் சியில் இருக்கு பாருங்க, பண்புடையாளர் தொடர்பு. அதுதான் வந்து சரியான விடை நண்பர்களே. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து டேஸ் இரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. மேற்காணும் திருக்குறளில் இந்த இரண்டை திருவள்ளுவர் கண்களுக்கு ஒப்பாக கூறுகிறார் அப்படின்னு கேட்டாங்கன்னா எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும் கண்ணன்ப வாழும் உயிருக்குன்னு சொல்லி வரும்ல, இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு, அந்த குறள் தான் இது. 6th new book கூடிய ஒரு குறள். அடுத்து நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் டேஸ் உடைத்து உலகு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏ என்பது சரியான விடை. பெருமை என்பது பெருமை உடைத்து உலகு. குறளை வந்து அப்படி கேட்டிருக்காங்க. ஸோ குறள் பார்த்துக்கோங்க. ஸோ 42 கொஸ்டின் முடிஞ்சா ஓகே நண்பர்களே. இதில் வந்து நம்ம வந்து சில கொஷின்ஸ் வந்து பார்த்தாச்சு. சில கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் ஃபோட்டோ வந்து எடுக்கும்போது நல்லா தான் எடுத்திருந்தோம். பழைய கொஸ்டின் அப்படின்றனால கொஞ்சம் பிரிண்ட் வந்து சரியாக விழுகலை. அடுத்த பார்ட்டில் நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக போட்டுடலாம். ஒரு சில கொஸ்டின்ஸ் தான் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன். unit 8 9 கேட்கப்பட்ட வினாக்களில் கிட்டத்தட்ட நம்ம நிறையா வினாக்கள் பார்த்தாச்சு. இந்த பார்ட்லேயும் 25 கொஸ்டின் கிட்ட பார்த்தாச்சு. ஸோ இன்னும் வந்து நான் கண்டிப்பாக ஒரு பார்ட் அல்லது 2 பார்ட் வந்து unit 8 9 ரிலேட்டடாக போடுறேன். இந்த பார்ட்டில் மட்டும் தான் நம்மளோட திருக்குறள் வந்து இந்த ஃபோட்டோஸ் கொஞ்சம் மிஸ்ஸிங்க, கொஞ்சம் உடஞ்ச மணிக்கு இருந்துச்சு. ஸோ அடுத்த தடவை அதை கொஞ்சம் நம்ம நீட் பண்ணிடலாம் நண்பர்களே. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக வச்சிடலாம்.
ஓகே, unit 8 வந்து திருக்குறள் கேட்டிருக்காங்க, நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அதாவது பிடிச்சிருந்தா இல்லை யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதுக்கு லைக் பண்ண சொல்கிறோம்னா அப்போ தான் இன்னும் ரெண்டு பேத்துக்கு நம்மளுடைய வீடியோ போய் சேரும் நண்பர்களே. நம்ம நீங்கள் யூஸ் பண்ண மாதிரியே யான் பெற்ற இருகம் பெருக வையகமே சொன்னவர் யாருன்னா திருமூலர். நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிறதோ இன்னொருத்தன் படித்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான். ஸோ அதை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் போட்டோம்னா இன்னொருத்தவங்க போய் காமிக்கும், அவங்களும் அதை யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து நம்ம unit 8 திருக்குறள் வந்து கன்ஃபார்ம் நான் போடுறேன். தமிழ் எல்லாம் போட்டுட்ருக்கோம், எல்லாமே நல்லா போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணுன்ற தகவலை பார்த்துக்கோங்க. Thank you நண்பர்களே, நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம்.